ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசிர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேட்கும் நேரம் உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக விலகிவிடும். என் அன்பு பிள்ளையே, நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை பற்றி உன்னிடத்திலே ஒரு உண்மையை சொல்வதற்காக உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, நான் உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லிவிடுகின்றேன். என் மீது நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீ இதனை கேட்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் நீ கேட்கின்ற ஒவ்வொரு வாக்குகளுக்கும் உனக்கு எந்த ஒரு பலனையும் கொடுக்கப் போவது கிடையாது என்பதனை நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். இன்று உன் அம்மா உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற செய்தி உன் வாழ்க்கையில் முக்கியமான செய்தி. என் தங்க குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையும் நீ மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாயோ, எந்த ஒரு விஷயம் நம்மிடத்தில் இல்லை, இந்த தாயானவள் நம்மிடத்தில் எந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்லப் போகின்றாள் என்று என் குழந்தை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, முதலில் உன்னிடம் இருக்கின்ற மிகப்பெரிய தவறு இதுதான். எல்லாவற்றையும் உன் மனதில் போட்டு எப்பொழுதுமே குழம்பிக்கொண்டு எதையாவது ஒன்றை நினைத்து கொண்டு ஓய்வில்லாமல் நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையானது ஒவ்வொரு நாளும் கடந்து வரும் பொழுதெல்லாம் எதற்காகவோ எங்கோ ஒரு சிந்தனையில் நின்று விடுகின்றது. எதற்காக இந்த இரவு வருகின்றது, எதற்காகவெல்லாம் நாம் இப்பொழுது இப்படி ஒவ்வொரு நாளையும் கடத்தி கொண்டு வருகின்றோம் என்று எப்பொழுதுமே ஒரு நம்பிக்கையில்லாத பார்வையோடு தான் நீ கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு நிமிடம் இந்த நாளானது நமக்கானது, இந்த இரவு நம்முடைய ஓய்வுக்கானது என்று நீ சிந்தித்து பார்ப்பாயானால் நிச்சயமாக உனக்கு உன் மனதில் மிகப்பெரிய நம்பிக்கையானது பிறந்துவிடும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு மனவேதனையில் உன் மனதிற்குள் தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் உருவாக்கி கொண்டு நிம்மதியில்லாமல் இருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய சிந்தனைகள் தான் உனக்கு கண்ணீரையும் வர வைக்கின்றது. அதற்கு உன்னிடத்திலே தீர்வு இருக்கின்றதா? அதற்கு உன்னிடத்திலே தீர்வு இருக்கின்றதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. ஏதாவது ஒரு தீர்வு கிடைத்தாலே போதும், வாழ்க்கையில் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதித்து விடலாம் என்று நீயும் நினைத்து கொண்டுதான் இருக்கின்றாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நீ ஒவ்வொரு பொழுதையும் கடந்து வரும் பொழுது உன்னுடைய மனது ஏதோ ஒரு விஷயத்தை சுமந்து கொண்டே அலைகின்றது. அதை உன்னால் முழுமையாக இறக்கி வைக்க முடியவில்லை. என் செல்ல குழந்தையை, இறக்கி வைக்க நினைத்தாலும் கூட அந்த பிரச்சனையானது உன்னை விடுவதாக இல்லை.
இப்படியே பலவிதமான சூழ்நிலைகளை எல்லாம் சந்தித்து பல கஷ்டங்களை எல்லாம் தாங்கி என் பிள்ளை நீ வேதனைகளை எல்லாம் அடக்க முடியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்லது நடந்து விடாதா? நம் வாழ்க்கை நாம் நினைத்தது போல நல்லபடியாக மாறிவிடாதா என்று யாரேனும் ஒருவர் நமக்கு ஏதேனும் உதவிக்கரம் நீட்டி உதவி செய்து விடமாட்டார்களா என்று, ஒருவேளை உதவிகளை செய்யாவிட்டாலும் கூட நம் கண்ணீரையாவது துடைக்க மாட்டார்களா, ஆறுதலாக நல்ல வார்த்தைகளை ஊறிவிட மாட்டார்களா என்று என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். இந்த ஒரு விஷயம் நமக்கு வாழ்க்கையில் நடந்துவிட்டாலே போதும், எல்லாமே நமக்கு நடந்துவிட்டதாக மாறிவிடும். அந் அந்த ஒன்றிற்குத்தானே இத்தனை மனப்போராட்டங்களும் நமக்குள்ளே நடந்து கொண்டிருக்கின்றது என்று என் பிள்ளை நீயும் யோசிக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? என் தங்கமே, எந்த நேரமும் இப்படியே ஏதோ ஒரு விஷயத்தை இருக்கத்தான் செய்கின்றது. அதிலும் குறிப்பாக உன்னுடைய துணையின் நடவடிக்கையை பற்றியது. உன்னுடைய துணையின் நடவடிக்கைகள் உனக்கு சிறிதளவு மனக்கசப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது. நீ ஒன்று அவர்களிடத்தில் சொன்னால் அவர்கள் வேறு ஒரு பதிலை உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றார்கள். ஒரு சில விஷயங்களை எல்லாம் உன்னால் நம்ப முடியாமல் தவிர்க்கவும் முடியாமல் நீதான் செய்கின்றாய். நீ மற்றவர்களுக்கு நல்லதைத்தான் செய்கின்றாய் என்பது உனக்கு நன்றாக தெரிகின்றது. ஆனால் அவர்களுக்கு அது தெரிவதே இல்லை. அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள் என்றவுடன் அந்த நேரத்தில் உன்னுடைய மனது பதைப்பதைக்கின்றது அல்லவா? நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கையில் நடக்காமல் போய்விடுமோ, நம்முடைய எதிர்காலம் நாம் நினைத்தது போல சென்றுவிடும் என்று, நம் எதிர்காலம் நாம் நினைத்தது போல அமையாமல் சென்றுவிடுமோ என்று யாருக்காக இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ அவர்களுக்கே என்னுடைய உணர்வுகள் எல்லாம் சரியாக புரியவில்லை என்றால் நாம் எப்படி நிம்மதியாக இருப்பது என்று புரியாமல் என் குழந்தையை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்க குழந்தையே, இந்த உன்னுடைய வேதனையை இன்று உன் அம்மா நான் உனக்கு தெளிவாக்கி கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, எதை பற்றி வேண்டுமானாலும் யாரும் சிந்திக்காமல் இருக்க முடியும். ஆனால் தன்னுடைய வாழ்க்கை துணையின் நடவடிக்கைகளை பற்றியும் தன்னுடைய எதிர்காலத்தை பற்றியும் யாராலும் சிந்திக்காமல் இருக்க முடியாது அல்லவா? ஒருவேளை நாம் சிந்திக்காமல் கண்டும் காணாமல் விட்டுவிட்டால் அது ஒரு மிகப்பெரிய தவறை நம் வாழ்க்கையில் நிகழ்த்திவிடும் அல்லவா? அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உன்னுடைய எதிர்காலத்திற்காக ஒரு நல்ல விஷயத்தை நீயாக தொடங்கும் பொழுது அதற்கும் அவர்களே வந்து முட்டுக்கட்டையாக நிற்கின்றார்கள் என்று நீ மிகவும் வருத்தத்தில் தான் இருக்கின்றாய். என் செல்ல குழந்தையே, இது போன்று உன் குடும்பத்தில் இருப்பவர்களை இதையெல்லாம் செய்யும் பொழுது என் பிள்ளைக்கு அதிகமான வேதனையைத்தான் அது ஏற்படுத்துகின்றது. அதையெல்லாம் நினைத்து நினைத்து இப்படியே வாழ்க்கையில் நாம் எத்தனை நாட்கள்தான் புரிதல் இல்லாமல் வாழப்போகின்றோம் என்ற எண்ணமும் உனக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே நம்முடைய எதிர்காலத்தை நல்லபடியாக மாற்ற வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்குத்தானே. ஆனால் இதை யாருமே புரிந்து கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கின்றார்களே என்று உனக்கு ஆதங்கமும் இருக்கின்றது அல்லவா? நம்முடைய எண்ணங்கள் நாளைதான் சரியாகும், அடுத்த நாள் சரியாகும் என்று நீயும் நாட்களை கடத்தி கொண்டுதான் வந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களாகத்தான் உனக்கு திருப்ப கிடைக்கின்றது. அது இன்னமும் உனக்கு தொடர்ந்து கொண்டேதான் வந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் எப்போது நிறைவேறும் என்று என் பிள்ளை நீ அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். பெரிதாக பொன்னும் பொருளும் அடைய வேண்டும் என்ற எண்ணமும் இல்லை என்றாலும் மனதிலே நிம்மதி வேண்டும், குடும்பத்திலே சந்தோஷம் வேண்டும் என்று மற்றவர்கள் முன்னிலையில் கௌரவமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம்தான் உன்னிடத்திலே அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்க குழந்தையே, அதுவே உனக்கு வைராக்கியமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு இருக்கின்ற அந்த எண்ணங்கள் உன்னுடைய துணைக்கு மட்டும் ஏன் இல்லாமல் போனது என்றுதான் நீ வேதனைப்படுகின்றாய். உன்னுடைய எத்தனையோ முயற்சிகளையும் உன்னுடைய உழைப்பையும் நீ கொடுப்பதற்காக தயாராக இருக்கும் பொழுது கூட அதையெல்லாம் அவர்களால் மிகவும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு கடந்து சென்று விடுகின்றார்கள் என்பதுதான் மனவேதனையாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இந்த அம்மாவினிடத்திலே வந்து நீ உன்னுடைய குறைகளை எல்லாம் என்னிடத்தில் கூறினாய் அல்லவா? என் செல்ல பிள்ளையே, முதலில் உன்னுடைய இந்த வேதனையை எல்லாம் நீ நிறுத்தி கொள்ள வேண்டும். நான் நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை
என் குழந்தையே, இனி நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
வாழ்க்கையில் செய்து
என் தங்க குழந்தையே, ஒரு நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எப்பொழுதுமே உன்னை இந்த சோதனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய அளவிற்கு அனைத்து வழிகளையும் உனக்கு காட்டிவிடத்தான் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய உறவுகளை உன் வாழ்க்கை துணையானது புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது, வந்தும் கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் ஒரு நல்ல காலம் பிறக்கத்தான் செய்ய போகின்றது. உனக்கும் அது போலத்தான். இனி உனக்கான நல்ல காரியங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய மேலான சிந்தனைகள், உன்னுடைய நல்ல எண்ணங்கள், உன்னுடைய எதிர்கால திட்டங்கள் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. அதனால் என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய முயற்சிகளானது உனக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன்னுடைய முயற்சிகளை தடுக்க வேண்டும் என்று எதிர்மறையான வார்த்தைகளை கூறிக்கொண்டே இருப்பார்கள். அதையெல்லாம் நீ கவனத்தில் எழு எடுத்துக்கொண்டால் நாளை உன்னுடைய வாழ்க்கையானது ஆபத்தில்தான் வந்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள். ஏனென்றால் போட்டிகள் நிறைந்த காலம். இந்த காலத்திலும் நாம் தான் நம் அன்றாட தேவைகளையும் நமக்கென்று சில பொன்னையும் பொருளையும் சேர்த்து வைக்க வேண்டும் என்றால் அதற்கான சரியான திட்டமிடல் வேண்டும். அதனால் என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.